All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
Anti DMK politics அப்படின்றத அவருக்கு அப்புறம் முன்னெடுக்கிறாரு. அப்பதான் இவர் முதல்வர் ஆறாமா. நான் கேட்கறது ஒரே கேள்விதான். தமிழ்நாடு அப்படின்றது 21ல பிறந்து 25வதுல இருக்கா? ஏன் பெனடிக்ட் ஜெயராஜ் பெனடிக்ஸ் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கலாம், அதுவும் தூத்துக்குடி பக்கத்துல சாத்தான்குளம், ஏன் அது போக மாட்டேன்?
ஜெயராஜ் பெனிக்ஸ்
நாளைக்கு அண்ணா திமுகவோட உறவாண்டோம்.
24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன சொன்னாரோ அதன்படியில் Vijay நின்று இருக்கணும்.
அதுல நிக்கிறாரு,
விக்கிரவாண்டி பேச இல்லையே, தனியாக நெகோசியேஷன் பண்ணீங்களே. நான் Ayyanathan பேசுறேன், நல்லா நினைப்புச்சு.
உங்ககிட்டயே வெளிப்படையாவே சொன்னாரு,
அப்புறம் என்ன,
கிளியரா சொல்லிட்டாரு, திமுக தான் எங்க அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரு.
ஓ அரசியல் எதிரி அப்படின்ட்டு அவங்க நீங்க சொல்லிட்டீங்கன்னா அப்படியே நாங்கள் எடுத்துக்கிட்டு Vijay செய்கிறாரு அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிடுவோமோ? மாறுறதுக்கு இது ஒரு சினிமா நிகழ்ச்சி கிடையாது. இது 24/7 பாலிடிக்ஸ், அதுவும் தமிழ்நாடு அரசியல்.
இல்ல அப்படி மாத்திடுவாருன்னு நீங்க முன்னாடி நம்புனீங்கல்ல, நீங்க அவர்கிட்ட சந்திச்சு பேசும்போதெல்லாம் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது இல்ல. ஆதவர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, அவங்கள ஏன் விமர்சிக்கணும், ஆட்சியில இருக்கிற திமுக அவங்க எதிர்கட்சியா இருக்காங்க, நாங்க ஏன் அவங்கள விமர்சிக்கணும்னு கேக்குறாரு.
நான் அதனால தான் கேட்குறேன். நான் அதனால தான் இப்போ சொல்றாரு இல்லையா, விமர்சிக்க வேணாம். இப்போ வந்து பேசுறாரு இல்லையா, நீங்கள் கூட்டணி சேர போகிற ஆள் எடப்பாடி பழனிசாமி, அவர் என்ன பேசுறாரு? இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக கல்லூரி தொடங்கினது அப்படின்றது சதினார் இல்லையா? இப்போ இதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? எல்லாத்தையுமே மாற்றணும், எல்லாத்தையுமே மாற்றி செய்யணும் அப்படின்னு பேசுறது திறன் இல்லை. நீங்கள் ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப அழகு.
அப்படிதானே சார் அரசியல் பண்றாங்க, எதிரியை ஃபிக்ஸ் பண்ணி தானே அரசியல் பண்றாங்க.
அது கிடையாது, அது Facism. நான் சொல்கிற இந்த வார்த்தையை நான் முதல் முறை இல்லை, ரெண்டாவது, அது Facism.
கடினமான வார்த்தை
ஆமாம், ஒருத்தனை எதிரியை காட்டுறது என்னது? அது Facism. அது என்னது? அவங்க வராங்க ஆட்சிக்கு, கஸ்டோடியல் டெத் இருக்காது, என்கவுண்டர் டெத் இருக்காது, எதுவுமே இருக்காது. இல்லை அதிமுக வந்துட்டு எதுவுமே இருக்காது. நான் பேசுறேன் சரி, நீங்கள் வந்துட்டீங்க, எப்படி இருக்காது?
இருக்காதுன்னு அவங்க சொல்றாங்க.
<laughs> எல்லாரும் உங்களை கொள்கை எதிரியா சொல்லிட்டதுக்கு பிற்பாடும் நாங்கள் Vijayக்கு அழைப்பு விடுக்கிறோம் நீங்க சொல்றீங்களே, எதுக்கு அதை செய்யறீங்க, யாரை ஏமாத்த செய்யறீங்க அப்படின்னு பிஜேபி பார்த்து காட்டமா கேட்கலாம்ல.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு விருப்பம் இருக்கு, அவங்க கூப்பிடுவாங்க, ஆனா நாங்க போக எங்களுக்கு விருப்பம் இல்ல, நாங்க 100% இல்ல 1000% பாஜகவோட இல்லைன்னு இன்னைக்கு பேசுறாங்க.
அப்ப நீங்க
Vijay அவர்கள் வந்து இந்த லாக்அப் டெத் விக்டிம்ஸை இன்னைக்கு பனையூர்ல கூப்பிட்டு பார்த்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 18-19 குடும்பங்கள் சேர்ந்தவங்களை அவங்கள சந்திச்சிருக்காங்க. அஜித் மரணத்துக்கு அவரே திருபுவனம் போய் பார்த்து 2 லட்சம் ரூபாய் நிதியும் கொடுத்துட்டு வந்தாரு. இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க? கிளியரா தான் அரசியல் பண்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? கரெக்டா நகர்வை நகர்றாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆன்டி டிஎம்கே பாலிடிக்ஸ் அப்படின்றத அவருக்கு அப்புறம் முன்னெடுக்கிறாரு. அப்பதான் இவர் முதல்வர் ஆறாமா. தாராளமா எடுங்க ஐயா, தாராளமா எடுங்க. நான் கேட்கறது ஒரே கேள்விதான். தமிழ்நாடு அப்படின்றது 21ல பிறந்து 25வதுல இருக்கா? ஏன் 21க்கு பிறகு இங்கே ஆட்சி ஆண்டவங்க எவ்வளோ? அப்புறம் லாக்அப் மரணங்கள்லாம் எவ்வளோ?
ஏன் பெனடிக்ட், அப்புறம் இன்னொருத்தர் அவருடைய புள்ள ஜெயராஜ் பெனடிக்ஸ், அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கலாம்.
ஜெயராஜ் பெனிக்ஸ்.
அதுவும் தூத்துக்குடி பக்கத்தில் சாத்தான்குளம். ஏன் அது போக மாட்டேன்? நாளைக்கு அண்ணா திமுகவோட உறவாடணும்.
ஓ, இன்னும் உறவாடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இன்ன வரைக்கும் சொல்றாரு அவர், திமுகவோட உறவு கிடையாது, பிஜேபியோட உறவு கிடையாது, திமுகவோட உறவு கிடையாது, பிஜேபி அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணா திமுகவுக்காக ஒரு வாசல் கதவை திறந்து வச்சுட்டு காத்துட்டு இருக்காரு Vijay.
பிஜேபி அதிமுக ஒன்னா இருக்காங்களே,
ஏங்க இருக்கிறாங்கங்க. அவர் கடைசியில ஒரு சீட்டு கேட்கறதுல ஒரு தகராறு இருக்கிறாரு, வந்து கழட்டி விட்டாங்க அப்படின்னா ஒன்னா சேர்த்துக்கலான்றது தான்.
அப்படி எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண முடியும்?
எல்லாருமே ஓ அப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் அவங்க கூட இருக்கிறாங்க, கூட இருக்கிறாங்க. அரசியலை நேர்த்தியா பண்றதா இருந்ததுன்னா விக்கிரவாண்டி மாநாட்டில் என்ன சொன்னாரோ அதன்படியில் Vijay நின்று இருக்கணும்.
அதுல தானே நிக்கிறாரு,
விக்கிரவாண்டி பேச இல்லையே, தனியாக நெகோசியேஷன் பண்ணீங்களே. நான் Ayyanathan பேசுறேன், நல்லா நினைப்பு வச்சுக்கோங்க.
உங்ககிட்டயே வெளிப்படையாவே சொன்னாரு.
அப்புறம் என்ன ஏன் பேசுனீங்க? எனக்கு திமுக அதிமுக ரெண்டும் ஒண்ணுங்கய்யா. ஒரு இடத்துல இருந்து ஒன்று, நீ ஊழல்னு சொன்னேன், சுயநலம்னு சொன்னேன், ரெண்டும் ஒன்று நான் எடுத்துக்கிறேன். ஆனால் அதில் எப்படி ஒன்று இன்னொன்றதோட பெட்டர் ஆகும்? அப்போ நீங்கள் எல்லாருக்குமான மாற்றா வந்து நாங்கள் நின்று ஏன் பேசுனீங்க? இப்படி அண்ணா திமுகவோட பேசுறதுக்கு அவ்வளோ பேரை 25 லட்சம் 12-13 லட்சம் பேரை எடுக்கணுமா ஒரு மாநாடுன்ற பேர்ல? இல்லை என்னை போன்ற எங்களை எல்லாம் வேற முட்டாளாக்கணுமா? அது தேவையில்லை. இதுதான் சரி. 2011லேருந்து 2021 வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, காவல் மரணங்களே இல்லையா ஐயா? எந்த விதமான என்கவுண்டர்ஸும் டெத்தும் இல்லையா? அவங்களெல்லாம் எப்போ பனையூர் கூட்டு போறீங்க?
இப்போ கூப்பிட்டது, இவங்களை கூப்பிட்டதை பாராட்டலாமே, இதை ஒரு முன்னெடுப்பா நடத்துறாரு இல்ல.
நீங்க செஞ்சது இல்லை, நீங்க செய்யுங்க உங்களுடைய அரசியல், அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா வெல் அண்ட் குட்டு. ஆனால் மக்கள் மத்தியில் அது கேள்வி விடும். நாங்கள் ஒன்றும் புதுசாக பார்க்கல 24 பேர்னு. அதுக்கு முன்னாடி எவ்வளோன்னு சொல்லுங்க. 11 to 21 lockup deaths, விசாரணை மரணங்கள், custodial death, lockup death, custodial death, அப்புறம் வந்துட்டு இன்னொன்று என்கவுண்டர்ஸு. இது மூணுத்தையும் எடுத்து வச்சு பேசுங்க. ஏன்னா நாங்கள் பேசுவோம், நீங்கள் ஏமாத்துற மாதிரி நாங்கள் ஏமாற்ற முடியாது.
இதுல ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குங்க?
இருக்க அப்படி 21லேருந்து ஆரம்பிச்ச மாதிரி அரசியல் பேசுறதுன்றது தப்பு இல்லையா?
அவர் தான் கிளியரா சொல்லிட்டாரே, திமுக தான் எங்க அரசியல் எதிரின்னு சொல்லிட்டாரே.
ஓ அரசியல் எதிரி அப்படின்ட்டு அவங்க நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்படியே நாங்கள் எடுத்துக்கிட்டு Vijay செய்கிறாரு அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிடுவோமோ? அதெல்லாம் இங்கெல்லாம் எதுவும் கிடையாதுங்க ஐயா. அந்த காலகட்டத்தில் மலையேறி போச்சு. நீங்கள் வந்துட்டு கிடுகிடுன்னு நீங்கள் வந்துட்டு ஒரு மேடை அமைச்சிட்டு நீங்கள் அப்படியே ஒரு பேச்சு பேசுனீங்கன்னா மாறுறதுக்கு இது ஒரு சினிமா நிகழ்ச்சி கிடையாது. இது 24/7 பாலிடிக்ஸ், அதுவும் தமிழ்நாடு அரசியல்.
இல்ல அப்படி மாத்திருவாருன்னு நீங்க முன்னாடி நம்புனீங்கல்ல, நீங்க அவர்கிட்ட சந்திச்சு பேசும்போதெல்லாம் உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தது இல்ல.
அப்புறம் என்ன சந்திச்சு அரசியல் பேசினாரு, அவர் தான் மாற்றிடுவார். எதுக்கு Ayyanathan ஐ வச்சு அரசியல் பயிலரங்கம் நடத்தணும் சொல்லுங்க?
இன்னும் சில டீட்டெயிலெல்லாம் நான் சொல்லுவேன், தேவையில்லை. நான் இன்றைக்கும் Vijay யை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் ரீதியான நண்பராக தான் நான் கருதுறேன். ஆனால் என் விமர்சனங்கள் எப்பொழுதும் விமர்சனங்கள் பேஸ்ட் ஆன் ட்ரூத், உண்மையின் சார்பில் தான் நான் நின்று பேசுவேன். நீ தமிழ்நாட்டுக்காக நீ என்ன சொன்ன, திமுகவுக்கும் தவெகவுக்கும் போட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்ட உடனே ஏன் அதிமுக அப்படி சைலண்டாக விட்டுறீங்க?
ஆதவர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, அவங்கள ஏன் விமர்சிக்கணும், ஆட்சியில இருக்கிற திமுக அவங்க எதிர்கட்சியா இருக்காங்க, நாங்க ஏன் அவங்கள விமர்சிக்கணும்னு கேக்குறாரு.
நான் அதனால தான் கேட்குறேன். நான் அதனால தான் இப்போ சொல்கிறார் இல்லையா, விமர்சிக்க வேணாம். இப்போ வந்து பேசுகிறார் இல்லையா, நீங்கள் கூட்டணி சேர போகிற ஆள் எடப்பாடி பழனிசாமி, அவர் என்ன பேசுறாரு, இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக கல்லூரி தொடங்கினது அப்படின்றது சதினார் இல்லையா? இப்போ இதை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? ஆட்சி
எதுவும் அவங்க ரியாக்ட் பண்ணல.
நீங்கள் வேற, சீமான் வந்துட்டு ரைட்டு, பெரியாரை வந்துட்டு தாக்குனாரு. நீங்கள் பெரியார் வந்துட்டு உங்களுடைய கொள்கை முன்னோடி வழிகாட்டி. நீங்கள் என்ன பேசுனீங்க? பேசுகிற பரந்தூரில் இருக்க விவசாயிகளுக்காக நீங்கள் அங்கே போனீங்க. டங்ஸ்டனுக்கு எதிராக போராடின விவசாயிகளுக்காக ஏன் எதையும் சொல்லலை? ஏன் அது பிஜேபி சம்மந்தப்பட்டது இல்லையா? பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வர போகிறது வந்துட்டு இந்திய ஒன்றிய அரசனுடைய சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி தான். ஆனால் அதை பற்றி எதுவுமே பேச மாட்டீங்க.
ஆனா லேண்ட் எடுத்து கொடுக்கறது தமிழக அரசு தானே.
ஏங்க லேண்ட் எடுத்து கொடுக்கறது தான் சரியா? லேண்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க
இந்த இடத்த கட்டி கொடுங்க, இந்த லேண்ட் எங்களுக்கு இந்த லேண்ட்ல கட்டி கொடுங்கிறது தானே தமிழக அரசு தானே சொல்லணும்.
சொல்றான்ல, என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதாவது பருவநிலை மாற்றம், என்விரான்மெண்ட்டு பருவநிலை மாற்றம், அந்த மினிஸ்ட்ரி இருக்கு இல்லையா? அது எங்கே இருக்குது? அங்கே தானே, டெல்லியில் தானே இருக்கு. அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே, நீங்கள் தான் மினிஸ்ட்ரி, 90% ஏறிங்க, 90% நிலங்க, 5000 மக்களுடைய வாழ்வாதாரம், இதை அழிச்சிட்டு தான் ஒரு ஏர்போர்ட் வரணுமா? வேற இடமே இல்லையா? இந்த மாநில அரசு பார்க்கல, நான் பார்த்து தரட்டுமா? ஏன் சொல்ல முடியாதா Vijay யால?
ஒரு மெரினா பீச் எல்லாம் கை காட்டுறாரு சார்.
மெரினா பீச்சில் வந்துட்டு கடற்கரையில் ஃப்ளைட்டை விட்டுறதா சொல்லுவார். சினிமா வேறங்க, அதில் ஒரு 25 நுணுக்கமான வல்லுநர்கள் இருந்தாங்கன்னா உங்களுடைய படம் வெற்றி பெறும். இங்கே மக்கள் முதல்ல ஒத்துக்கிறணும் உங்களை.
இல்ல, இவர் திமுகக்கு எதிராக தான் அந்த அரசியலை பண்றாரு.
அது சரியாக பேசுங்க.
நம்ம தொடர்ச்சியா ஆனா கிளியரா இப்போ திமுக எது எதெல்லாம் வீக் ஆகுறாங்களோ அங்க எல்லா இடத்துலயும் இவர் ஸ்கோர் பண்றாரு. முதலமைச்சர் போன் பண்ணி சாரி கேட்டா கூட அன்னைக்கு Vijay போய் பார்த்ததுதான் ஒரு பெரிய பேசு பொருளாச்சு. ஈவன் எடப்பாடி பழனிசாமி விட Vijay பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு ஊடகங்களே நாம பார்க்கும்போது அவரு அரசியல் ரீதியா அவரு கரெக்டா தானே நகர்றாரு.
என்னுடைய கேள்வி ஒன்று தான், 21 தான் ஆரம்பிச்சதா கஸ்டோடியல் டெத்து?
கட்சி அதுக்கப்புறம் தானே ஆரம்பிச்சாங்க.
அதோட நான் நிறுத்திக்கிறேன்.
கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்பதானே ஆரம்பிச்சாங்க.
அப்போ நீங்கள் 24லேருந்துல பேசணும். 24 தான் நான் கண்ணே திறந்துச்சு.
இல்ல, அவங்க கிளியரா திமுக எதிர்க்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அதை மட்டும் அவங்க செலக்டிவா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட
ஏங்க நான் 21ல நாம தான் ஓட்டு போட்டோம்னு நீங்களே வாக்குமூலம் கொடுக்குறீங்க இல்லையா? ஏன் ஓட்டு போட்டீங்க திமுக ஆட்சிக்கு வரதுக்கு?
அதுக்கப்புறம் 2 வருஷத்துல திமுக தான் ஒழிச்சு கட்டணும் அப்படி. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா Vijay? பாலிடிக்ஸா அது? ஒரு கட்சிக்கு எதிராக அப்படின்றது என்னது? என்ன பாலிடிக்ஸ் அது? மக்களுக்கான அரசியல் அப்படின்னம்னா எல்லாத்தையுமே மாற்றணும், எல்லாத்தையுமே மாற்றி செய்யணும் அப்படின்னு பேசுறது திறன் இல்லை. நீங்கள் ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப அழகு.
இப்படிதானே சார் அரசியல் பண்ண முடியும். ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணி தானே அரசியல் பண்ண முடியும்.
அது கிடையாது, அது Facism. நான் சொல்கிற இந்த வார்த்தையை நான் முதல் முறை இல்லை, ரெண்டாவது, அது Facism.
கடினமான வார்த்தை.
ஆமாம், ஒருத்தனை எதிரியை காட்டுறது என்னது அது? Facism இல்லாத என்னது அது? நீங்கள் உங்களோட இதில் என்ன பண்ணுறீங்க? சினிமாவில் தான் நீங்கள் பண்ணுறீங்க. அப்படியே ஒருத்தர் எதிரியா அந்த ஹைஜாக் பண்ணாங்களே, நீங்கள் யாரை மையப்படுத்துறீங்க? முஸ்லீமை தானே மையப்படுத்துறீங்க. நீங்கள் அதுக்கு தான் நீங்கள் குல்லா போட வேண்டியது இருக்குது. ஒரு ஹைஜாக் பண்ணிட்டான் ஒருத்தன், ஆனால் ஒரு மார்க்சிஸ்டா சொல்லலை, ஒரு யாரும் சொல்லலை, எதுவும் சொல்லலை. ஆனால் அவன் ஒரு முஸ்லீமை சொல்லி பாகிஸ்தான் வரைக்கும் போயிட்டு அந்த தீவிரவாத தலைவனே அப்படியே கட்டி கிட்டி அப்படியே ஒரு சூட் கேஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா ஃப்ளைட்டில். அதே விதமான புருடா வந்துட்டு இங்கே விட்டுறாரு.
இது புருடான்றீங்களா?
ஆமாம், இது வேற என்ன புருடா இல்லை, அது வேற என்னது இது? அதான் நான் சொல்ல வரேன்.
ஒரு இல்லைங்கய்யா அவங்க
11 ஐயா நீங்கள் எடுக்கிறீங்க, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, நீங்கள் தமிழ்நாட்டில் கஸ்டோடியல் டெத்துன்னு நீங்கள் எடுக்கிறீங்க. 2021 எடுத்து பேசுவீங்களா?
இல்ல, அவரு கிளியரா திமுக எதிர்க்கிறது தானே பிளான் பண்றாரு. அவர் ஏன் அதிமுக அந்த இதுல ஏன் எடுக்கணும்?
ஏங்க இது அது என்ன அரசியல்னு நான் கேட்குறேன். இப்போ சரி, இன்னொன்று நான் இப்படி பரட்டுறேன். மறுபடியும் இப்போ வந்துட்டு பிஜேபி அதிமுக நீங்கள் வரமாட்டீங்க, நீங்கள் கிடையாது, நீங்கள் முடிஞ்சு போச்சு. அவங்க வராங்க ஆட்சிக்கு. கஸ்டோடியல் டெத் இருக்காது, என்கவுண்டர் டெத் இருக்காது, எதுவுமே இருக்காது. இல்லை அதிமுக வந்துட்டு எதுவுமே இருக்காது. என்ன பேசுறது? சரி, நீங்கள் வந்துட்டீங்க, எப்படி இருக்காது?
இருக்காதுன்னு அவங்க சொல்றாங்க.
<laughs> எல்லாருக்கும் உங்க கட்சிக்கு எப்படி சீட்டு கொடுக்குறீங்கன்றதை பாருங்க, புரியுதுங்களா? உங்க கட்சிக்கான நிதிக்கு நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்றத பாருங்க. இதெல்லாம் வெளில சொல்லுங்க. கட்சிக்கான நிதி ஆதாரத்தை எங்க உருவாக்குனீங்க? அப்ப நிதிக்கு நீங்க எங்க போவீங்க சொல்லுங்க. எல்லாத்தையும் சொல்லுங்க, கொஞ்சம் வெளிப்படையா வருவோமே. இன்னும் 6 மாசம் தானே இருக்கு தேர்தலுக்கு. எல்லாத்தையும் நீங்க சொல்லுங்க.
நாங்க வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு எதுக்கு நிதின்னு கேட்பாங்க.
அரசியல் உங்களுடைய கட்சிக்காரன் இப்போ வந்துட்டு மேடையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறானே, அதெல்லாம் ஏது பணம்? அவன் பணம், அவன் பணம் தானே அதெல்லாம், மேடை போடுறதெல்லாம். நீங்க எப்படி ஒரு கட்சிக்குன்னு ஒரு நிதியை இது வரைக்கும் இவ்வளோ காலம் ஆயிடுச்சு, எப்படி உங்க கட்சிக்குன்னு ஒரு நிதியை உருவாக்கல? யாராவது உங்ககிட்ட பேசுனாங்களா Vijay அந்த மாதிரி? எப்படி பண்ணுவீங்க அரசியல்? அப்ப யாரையும் நீங்க சார்ந்திருப்பீங்க. யார் அது?
ஆனா அதுக்கு கரெக்ட்.
ஒண்ணு நீங்களா பண்ணணும், இல்லை யாரையோ சார்ந்திருக்கணும்.
ஆனா அது செயற்குழுவிலேயே கூட அதுக்கு கிளாரிஃபை திரும்ப கொடுக்கறாங்களே, இல்ல நாங்க அதிமுகவோட இல்ல பாஜகவோட இல்ல அப்படின்னு ஒரு கிளாரிஃபை கொடுக்கறாங்களே.
என்ன நிதி? நீங்க அதிமுகவெல்லாம் நான் கடந்து வந்துட்டேன், ஏன் அதிமுகலாம் செயற்குழுல கடந்துட்டாங்க, இன்ன வரைக்கும் அவங்க சொல்றாங்க பிஜேபி உடன் கிடையாது, திமுக கிடையாதுட்டு. நீங்க நம்புங்க. அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, இறைவனை தாண்டி இந்த உலகத்துல நம்புறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க இவங்களையெல்லாம் நம்ப சொல்றீங்க, அது ரொம்ப கஷ்டமானது. பாசிட்டிவா போன நானே நான் திருப்பிட்டேன்.
புரியுதுங்களா? இவ்வளவுதான் யதார்த்தத்துல. யாரு இவங்க சொல்லக்கூடியது
இல்ல, அவரு உங்ககிட்ட பேசும்போது அவர் மேல அதிமுக மேல இருந்த பார்வையும், அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தப்போ அதுக்கப்புறம் இந்த கட்சியை பாக்குற பார்வையும் டிஃபரன்ஸ் இருக்கும்ல.
சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் தானே நீங்க சொன்னீங்க போட்டி திமுகவுக்கு தாவேகாக்கு தான் சொல்லிட்டீங்கல்ல. அப்படின்னு என்ன அர்த்தம்? மாற்று நீங்க தான் இல்லையா? அப்ப காரமா ஒரு பதில் சொல்லுங்க. உங்களை எதிர்த்த எனக்கு எதுக்கு நீங்க அழைப்பு விடுக்கிறீங்க? உங்களுடைய நோக்கம் என்ன கேட்கலாம்ல. Vijay பேசினார்ல மேடைகள்ல, சில மேடைகள்ல உங்களை எதிர்த்து உங்களை கொள்கை எதிரியா சொல்லிட்டதுக்கு பிற்பாடும் நாங்க Vijayக்கு அழைப்பு விடுக்கிறோம் நீங்க சொல்றீங்களே, எதுக்கு அதை செய்யறீங்க, யாரை ஏமாத்த செய்யறீங்க அப்படின்னு பிஜேபி பார்த்து காட்டமா கேட்கலாம்ல.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு விருப்பம் இருக்கு, அவங்க கூப்பிடுவாங்க, ஆனா நாங்க போக எங்களுக்கு விருப்பம் இல்ல, நாங்க 100% இல்ல 1000% பாஜகவோட இல்லைன்னு இன்னைக்கு பேசுறாங்க சார்.
அப்ப நீங்க
அவங்க அமித்ஷா பேசுனதுக்கு அப்புறமும் பேசுறாங்க.
அதாங்க ஐயா, அதான் மறுபடியும் மறுபடியும் இவங்க பேசுவாங்க. அவர் சொல்லுவார், இவங்க உடனே கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க, எப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களும் இவங்களை இன்வைட் பண்ணுவாங்க, அது மட்டும் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ரகசிய உடன்படிக்கைலாம் எதுவும் கிடையாது. நம்புங்க,
நீங்க நம்பல, இது கண்டிப்பா சேர்த்துருவாங்கன்னு தான் நம்புறீங்க.
நான் எதையுமே நம்ப மாட்டேன் Vijay யை பொறுத்த வரைக்கும். புரியுதுங்களா? நேரத்தையே வந்துட்டு சொல்லிட்டு போனான் அந்த ஆள் யாரு? பிரசாந்த் கிஷோர். தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு மாற்று அரசியலாக இருங்கன்ட்டு. மறுநாள் நீங்கள் என்ன அறிக்கை கொடுத்தீங்க? கூட்டணி தொடர்பான முடிவை கட்சி தலைமை எடுக்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? முன்னால் பேசுனதுன்னா என்னது? விடு, நம்ம ரொம்ப நுணுக்கமாக பார்ப்போம். அது தப்புன்னா சொல்லுங்க, தொடர்பு நிறுத்திக்கிறோம்.
ஆனா அதை ஒட்டி தான் இந்த அமித்ஷா இன்னைக்கு பேசும்போது கூட அதை பத்தி தான் பேசுறாரு.
அமித்ஷா ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாரு. ஏன் நம்பிக்கையோடு இருக்கிறாருன்றது அமித்ஷாக்கு தான் தெரியும்.
ஆனா அவர் தாவேக்கான்னு சொல்லல, ஆனா தமிழ் செய்தி ஊடகங்கள் அதை தாவேக்கான்னு கேரி பண்றாங்க. இன்னும் புதிய கட்சிகள் வர இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு.
இல்லை, யார் வேணாலும் அவர் ஏன் அப்படி சொல்றாரு? இவருடைய நோக்கம் திமுகவை ஆட்சி விட்டா கட்டணும், எடப்பாடியோட நோக்கம் திமுகவை ஆட்சி விட்டா கட்டணும், பாஜகவுடைய நோக்கம் ஆட்சி திமுக ஆட்சி விட்டு நடத்தணும், நாம் தமிழருடைய நோக்கம் திமுக ஆட்சி விட்டு நடத்தணும், அன்புமணி ராமதாஸ் திமுக ஆட்சி விட்டு அகற்றணும். அப்புறம் என்ன யாராவது?
வெளியில அவ்வளவுதான் இருக்காங்க.
அப்ப இவங்க எல்லாரும் ஆமா, அப்ப இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டா என்ன தப்பு?
தேமுதிக அவங்க தெரியல என்ன பண்ணுவாங்க.
அப்படி ஒரு காலகட்டத்தை சொல்லுவாங்க இல்லையா, முதல் வேலை தேர்தலுக்கு அப்புறம் திமுக இருக்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கலாம் இல்லையா? அவ்வளவுதான் நான் சொல்றேன். அதனால மக்களை நீங்களாம் ரொம்ப ஏமாத்துறோம்னு நினைக்காது. இந்த இடத்துக்கு மக்கள் முடிவுக்கு வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் என்ன வேணாலும் செய்வாங்க.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.